மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகமிங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் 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 ஓம்.
சூப்பர். அனைவருக்கும் வணக்கம். கானல் அமீரகத்தின் சார்பில் உலகளாவிய சிறுகதை போட்டி ஒன்று நடைபெற்றது. அந்த சிறுகதை போட்டியில் கிட்டத்தட்ட 370 கதைகள் வந்திருந்தன. அதிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட 19 கதைகளின் தொகுப்பான சிலுவையைச் சுரண்டி தின்றவர்கள் என்ற சிறுகதை தொகுப்பை இங்கே வெளியிடுவதற்காக சுவாசம் பதிப்பகத்துக்கு முன்னால் நாம் கூடியிருக்கிறோம். இந்த விழாவிற்கு தனது நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்கக்கூடிய அன்பு தோழர் யுகபாரதி அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை கானல் அமீரகத்தின் சார்பிலும் என் சார்பிலும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அதே போலவே இந்த விழாவிற்கு வந்து சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய என்னுடைய எல்லா நண்பர்களையும் அவர்கள் அனைவருக்கும் எனது வரவேற்பையும் நன்றியும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இப்போது இந்த நூல் வெளியிடுவதற்கான தருணம். நூலை நண்பர் யுகபாரதி வெளியிட நண்பர் கடற்கரை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். சிலுவையை சுரண்டி தின்றவர்கள் நூலினுடைய தேர்வு கிட்டத்தட்ட 370 கதைகளிலிருந்து நாங்கள் 20 கதைகளை தேர்வு செய்திருக்கிறோம். கொஞ்சம் கடினமான பணி. அதில் எங்களுக்கு குறிப்பாக மிக உறுதுணையாக இருந்த 8 நடுவர்கள் இதில் பணியாற்றினார்கள். அதில் 4 பேர் துபாயில் என்னோடு பயணிப்பவர்கள், கானல் அமீரகம் குழுவைச் சேர்ந்தவர்கள். அது அல்லாது மேலும் 4 நடுவர்கள் இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதில் ஒமானில் இருக்கக்கூடிய மருத்துவர் சென்பாலன் அவர்கள், அதே போலவே அமீரகத்தில் இருக்கக்கூடிய எழுத்தாளர் ஐயனார் விஸ்வநாத் அவர்கள், அதுபோக ரமேஷ் வைத்யா மற்றும் பரிசல் கிருஷ்ணா இருவரும் கூட மிகச் சிறப்பான பணியாற்றியிருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. முதன்மை நடுவராக என் அன்புக்குரிய அண்ணன் ஆப்தீன் அவர்கள் இந்த தேர்வு பெற்ற சிறுகதைகளை தேர்வு செய்திருந்தார். அவருக்கும் நன்றி. இப்போது நான் ரமேஷ் வைத்யா அவர்களை பேச அழைக்கிறேன்.
வாசிப்பு என்பது ஒரு அலையைப் போல மேலெழும்பி கீழே கீழே தாழ்ந்து அந்த பழக்கம் என்பதே எந்த அளவில் இருக்கிறது என்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிற விதமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இப்படி பொதுவாக பதிப்புலகில் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பார்கள், கவிதை தொகுப்புகள் பெரிய அளவில் வரவேற்பு பெறுவதில்லை என்று. இந்த புத்தக கண்காட்சியை ஒட்டி இன்னொரு இம்ப்ரெஷன் ஒன்று, அபிப்பிராயம் ஒன்றும் வந்தது. சிறுகதை தொகுதிகளும் கவிதை தொகுதியை பின்பற்றுகின்றன என்பதை போல எல்லாரும் ஒரே பக்கமாக போய் கொண்டிருப்பது போல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்படியெல்லாம் நமக்கு காதுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இது சிறுகதைகளின் தொகுப்பாக இருக்கிறது. அது அப்புறம் ஒரு இன்ன போட்டு சின்ன ஒரு அர்த்த வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. சிறுகதை தொகுப்புனா ஒரே ஆள் எழுதுனதான், பல சிறுகதைகளின் தொகுப்பாக இருக்கிறதுங்கிறது ஒரு அதில் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னாக்கா, மோனோட்டோனஸ் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத மோனோட்டோனஸ் இதில் தவிர்க்கப்பட்டிருக்கும். என்னென்னா, நான் விதவிதமாக வெவ்வேறு கதைகள் எழுதுனா கூட அதில் ஒரு ஆள் அதை அது அத்தனைக்கும் பின்னால் நான் ஒரு மனம் ஒரு மூளை அப்படிங்கிறது இருக்கும்ல, இது வந்து அந்த பல்சுவைங்கிறது உண்மையிலேயே இருக்கும். அது போக ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, ஆரம்ப கால நடுவர்கள்லேருந்து கடைசி கட்ட நடுவர்கள் பார்க்கறது வரைக்கும் ஒரு இது என்ன வந்ததுன்னா, ஒரு தீவிரமான அப்படியே ஒரு புகையிலேயே போட்டது மாதிரியான கதைகளை மட்டும் எடுக்கணும், தேர்ந்தெடுக்கணும். சிறுகதை போட்டின்னு வந்துருச்சுன்னா ஒரு உக்கிரம் வரும்ல, நமக்கு கொஞ்சம் சீரியஸாக போயிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல சுவாரஸ்யமாக இருக்கிறதா, ஏதேனும் ஒரு விஷயத்தையும் சொன்னால் அது கூடுதல் மதிப்பு என்பது மாதிரி இது எடுக்கணுங்கிறது யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாமையே அது அது மனசுக்குள்ளே வந்துருச்சு. அதனுடைய விளைவு இந்த தொகுப்பை படிக்கிற ஒரு வாசகனுக்கு, ஒரு வாசகிக்கு, வாசகருக்கு விதவிதமான கதைகள் அதில் இருக்கும், விதவிதமான சொல்லாடல்கள் இருக்கும். அப்புறம் ஒரு 5, 6, 10 வருஷத்துக்கு முன்னாலேயே இனிமேலும் என்ன சிறுகதை எழுதுவது அப்படிங்கிற ஒரு திகைப்பு நமக்கு ஏற்பட்டிருந்தால் அது நியாயம்தான். என்னென்னா வேல்யூஸ் எல்லாமே மாறி போயிட்டு, மதிப்பீடுகள் எல்லாமே மாறி போன காலத்தில் இப்பொழுது எதை சொல்வது? உதாரணத்துக்கு ஒரு பெரிய பாசம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ரைட்டராக இருந்து ஒரு பேட்டியாக கொடுக்கலாம், ஐயையோ பாசம்னு சொல்லி நெஞ்சு நக்கிறான்டா ஐயப்பா அப்படின்னா அதை எழுதக்கூடாதா? அப்புறம் கடன் வாங்கி திருப்பி தர முடியாமல் ஒருத்தன் சங்கடப்படுறான், ஐயையோ புளிப்புடா அப்படின்னா வேறு வேறு பூமரு கீமரு காமருன்னு ஏதோ வேற சொல்கிறான். அப்போ என்னத்தை தான் எழுதுவது, இனிமேல் சப்ஜெக்ட் கிடைக்காதா என்கிற ஒரு சந்தேகம் நிலவக்கூடிய ஒரு சூழலில் இவர்கள் ஒரு போட்டியை அறிவித்ததும் அதில் அந்த உலகளாவியங்கிறது ஒரு கவர்ச்சிகரமான பேர் வேறு, உலகளாவிய தமிழன் தான் எழுத போகிறான், இருந்தாலும் உலகளாவிய தமிழர்கள் எழுதுவோமே அப்படின்னு சொல்லும் பொழுது வெவ்வேறு நிலப்பரப்பு ஜியாகிரபியிலிருந்து வரக்கூடிய கதைகள்ங்கிறதும் இதில் ஒரு பிரதிநிதித்துவமாக இருக்கும். முத்தாய்ப்பாக, அதாவது ஒரு தொகுத்து சொல்கிறதா இருந்ததுனாக்கா விதவிதமான நடையில் நல்ல படிக்கக்கூடிய இத்தனை கதைகள் ஒரு தொகுதியில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் நமக்கு இந்த தொகுதியை முழுக்க படிக்கும்போது கிடைக்கும். அதை கொண்டு வந்த ஒரு ஆசிப் மீரான் நண்பர்கள், உறுதுணையாக இருந்த கானல் அமீரகம் எல்லாருமே வாழ்த்துக்குரியவர்கள். இதை எல்லாருமே சொல்லுவாங்க நடுவராக இருப்பது சிரமமாக இருக்கும்னு. ஒருவேளை அப்பப்போ ரத்தம் வடிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, அது அந்த வழியக்கூடிய ரத்தத்தின் அளவு வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஃபைனலில் வருகிற பொழுது எனக்கு எல்லா கதையுமே நல்லா இருந்தது. 60 அல்லது 80 கதைகள், 60 கதைகள் கொடுத்துருந்தாக்க பரவாயில்லையே, போனால் போகுது, வந்ததில் சிறந்தது அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் அரை மார்க்கு, முக்கால் மார்க்கு, அரைக்கா மார்க்கெல்லாம் போட்டு கூட்டி குறைச்சி அப்படி போட்டு திருப்பி ரெண்டாவது தடவை படிச்செல்லாம் எடுக்கிற அளவிற்கு ஈக்குவலி குட்டாக இருந்தது. அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நம்மளாம் ஒரு 60 கதையை படித்து கொடுக்கணும்னா நம்ம டெட்லைனில் ஒரு 6 மாதம் 7 மாதம் எடுப்போம். அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாம போயிடும், ஆள் அட்ரஸ் இருக்காது, ஃபோன் வேலை செய்யாது, சம்மந்தப்பட்ட ஆளு கூப்பிட்டுக்கிற பொழுது அவுட் ஆஃப் ஆர்டராக போயிடும். இது என்னடான்னா 2-3 நாளே படித்து முடிச்சது மாதிரி நம்மளை அதுக்குள்ளே இருத்தி வைக்கிற அளவுக்கு இருந்தது. அதிலிருந்து தேர்வான கதைகள் அப்படிங்கிறது ஒருபோதும் ஏமாற்றாதுங்கிறது தான் இந்த தொகுப்பினுடைய ஒரு சிறப்பம்சம் என்பதை சொல்லி அதற்காக தொடர்புடைய அனைவரையும் வாழ்த்துகிறேன், ஒவ்வொரு எழுத்தாளரையும் வாழ்த்துகிறேன். நன்றி.
நன்றி. நன்றி. அடுத்ததாக பரிசல் தனது நடுவர் அனுபவத்தை பகிர்ந்து கொள்வார்.
கவிஞருடைய நேரம் கருதி சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். இந்த புத்தகத்தை பற்றி இதே ஸ்ருதி டிவியில் ரமேஷ் வைத்யா பேசியிருப்பார், அதை கேளுங்க. அதுலேயே எல்லா தகவலையும் அவர் சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த புத்தக கண்காட்சியில் நீங்கள் வாசிக்க இருக்கக்கூடிய முதல் புத்தகமாக இது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த காணொலியில் ரமேஷ் வைத்யா சொன்ன அதே காரணம் தான். பல்வேறு எழுத்தாளர்கள் ஒரு ஆச்சரியம் எனக்கு என்ன இருந்ததுன்னா, எங்களுக்கு வந்து ஒரு விஷயம், எங்களுக்கு யார் எழுதுறாங்கன்னு ஆசிப் மீரா அண்ணாச்சி சொல்லவே இல்லை. கதைகளை மட்டும்தான் கொடுத்தாங்க. அதனால் எழுதின முடிவு அறிவிக்கும் போது தான் எங்களுக்கே தெரியும் இவங்க தான் எழுதியிருக்காங்களான்னு. என்னை ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு விஷயம், நிறைய பெண்கள் எழுதியிருந்தாங்க. அது நான் படிக்கும்போது எனக்கு தெரியவே இல்லை. அதாவது எழுத்துன்னா அப்படி எழுதுவாங்க, அப்படியெல்லாம் இல்லை, எழுத்து இவ்வளோ நல்லா அவங்க எழுதுறாங்க அப்படிங்கிறதும், அவங்களோட உலகம் வந்து அவங்க எழுதியிருந்த விதமும், ஓ இது பெண் எழுதினதா அப்படின்னு சொல்லி இருந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. நிச்சயமாக நீங்கள் வாங்கி வாசித்து நீங்களும் இன்னொருத்தருக்கு பரிந்துரைக்கக்கூடிய புத்தகமாக இது இருக்கும். இந்த வாய்ப்பை கொடுத்த ஆசிப் மீரா அண்ணாச்சி அவர்களுக்கு நன்றி.
இப்போது நமது சிறப்பு விருந்தினரும் நமது அன்புக்குரிய கவிஞருமான மக்கள் கவிஞருமான யுகபாரதி அவர்கள் இந்த இரண்டு புத்தகங்களை பற்றியும் தனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் வணக்கம். இரண்டு புத்தகங்களை பற்றி கருத்துக்கள் எல்லாம் ஒன்றும் பகிர்ந்துக்க முடியாது. ஏன்னா எனக்கு புத்தக கண்காட்சியில் விழா அப்படின்னு சொன்னோடனே சின்னதாக பயந்துட்டேன். என்னென்னா இப்போ புத்தக கண்காட்சிக்கு வரணும்னாக்கா நம்ம தமிழ் தாய் வாழ்த்துலேருந்து புதுசாக மனப்பாடம் பண்ணிட்டு வர மாதிரி சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டத்தோடய தான் வந்தேன். எனக்கு முன்னாடி பேசிய அன்பு நண்பர் கவிஞர் மூத்தவர் ரமேஷ் வைத்யா அவர்கள் வந்து சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லிட்டார். எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம் வந்து இந்த சிறுகதை தொகுப்பை பொறுத்த வரைக்கும் சிலுவையை சுரண்டி தின்றவர்கள் என்கிற இந்த தொகுப்பை வந்து முழுமையாக வாசிக்கவில்லை என்றாலும் மேலோட்டமாக வாசித்த வகையில் வந்து ஒரே ஒன்று தெரிஞ்சது, இந்த தேர்வு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு தேர்வாக இருந்தது. அது காரணம் வந்து ரமேஷ் வைத்யா போன்ற உள்ளிட்ட அந்த நடுவர் குழு தான். என்னென்னா ஒரு 300 கதைகளுக்கு மேலே வந்ததாக ஆசிப் மீரான் அவர்கள் சொன்னார். ஆசிப் மீரான் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய பிரியங்கள் உண்டு. தொடர்ச்சியாக எதையேனும் இலக்கியத்தில் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பார். அதில் வந்து இந்த சிறுகதை போட்டி நடத்தி அதிலிருந்து தேர்வு செய்தார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த 300 கதைகளுமே பிரசுரிக்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை வச்சிருப்பார்னு நான் நினச்சேன். நல்ல வேளையாக அதிலேருந்து தேர்ந்தெடுத்து கொஞ்சம் மட்டும் கொடுத்துருக்கிறாரு.
இந்த கதைகளுடைய வரிசைப்படுத்தின விதம், அதாவது போட்டிக்கு 1 2 3 பரிசு அப்படி கொடுக்கலான்னா கூட இந்த புத்தகமாக ஆக்குகிற பொழுது வரிசைப்படுத்தியிருக்க விதம் வந்து எனக்கு ரொம்பவும் கவர்ந்தது. அது என்னென்னா, ஒரு முதல் கதையை வந்து சிலுவைன்னு ஆரம்பிக்குது, அப்புறம் இயேசுன்னு ஆரம்பிக்குது, சிலுவைன்னு ஆரம்பிக்குது, அப்புறம் வந்து ஒரு இஸ்லாமிய கதை வருது. இப்படி அந்த கதையை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த புத்தகத்தினுடைய நோக்கம் வந்து என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக புரியும். ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த கதைகள். அது வந்து நம்ம பரிசல் கிருஷ்ணா அவர்கள் சொன்னது மாதிரி இந்த கதைகள் வந்து அவசியமாக எல்லோரும் வாசிக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னது காரணம் வந்து இந்த 2000க்கு பிறகு இன்னும் 2020க்கு பிறகு எழுதப்பட்ட கதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிறுகதையினுடைய போக்கு வந்து முற்றிலுமாக மாறி இருக்குங்கிறது மட்டும் தெரிஞ்சது. ஏன்னா வழக்கமான ஒரு எழுத்து முறை அல்லது எழுத்து சொல்முறைங்கிறத வந்து முற்றிலுமாக மாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய இந்த தீவிர இலக்கியவாதிகள் தீவிர இலக்கிய வாசிப்பின் வழியாக கண்டடைந்திருக்கக்கூடிய அந்த இடம்ங்கிறது வந்து இந்த சிறுகதைகளில் வெளிப்படுறதா எனக்கு படுது. இந்த அற்புதமான இந்த போட்டியை நிகழ்த்தி இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆசிப் மீரானுக்கும் அந்த காணல் குழுவிற்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த புத்தக ஆக்கம் அது வந்து எப்போதும் இசாக் வந்து சிறப்பாக செஞ்சுருக்கிறாரு. இந்த புத்தகத்தை ஆக்கி முடிச்சுட்டு அந்த அட்டைப்படத்தை எனக்கு அனுப்பும்போது என்னுடைய முகநூலை நான் பதிவு செஞ்சேன். பதிவு போட்ட உடனே ஒருத்தர் வந்து எழுதுனாரு, ஐயா தலைப்பை மாற்றலாமே, இது கொஞ்சம் சிக்கலாக இருக்கிறதே அப்படின்னாரு. ஆகா, இது என்னடா சிக்கல்னா சிலுவையை சுரண்டி தின்றவர்கள்ங்கிறத நீங்கள் சாதாரணமாக யோசிச்சு பார்த்தாக்கா ரொம்ப சிக்கலாக இருக்குது இது. ஆனால் அந்த கதையை உடனே போய் படித்து ஏதோ சிக்கலாகிற போகுது அப்படின்னு சொல்லிட்டு படித்து அந்த கதை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு கதை. அதற்கு ஏற்ப ஒரு அட்டைப்படை வடிவமைத்து கொடுத்துருக்க இசாக்குக்கு இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று இங்கே பாருமா, அனைவருக்கும் வணக்கம். இன்று கானல் அமீரகம் நடத்திய உலக சிறுகதை போட்டியில் தேர்வு செய்யப்பட்ட கவிதைகள் சிறுகதைகளினுடைய தொகுப்பு வெளியீட்டு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்கமாகவே ஒரு சிறுகதை நூல் வெளியிடுவது அல்லது புத்தக கண்காட்சிக்குள் நூல்களை வெளியிடுவது என்பது ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். இருந்தாலும் இது ஒரு கடமையான நிகழ்வாக அண்ணன் ஆசிப் மரன் அவர்கள் ஒருங்கிணைத்திருந்தார்கள். இதில் பங்கேற்பதற்கான அனைத்து ஆர்வத்தோடும் பங்கேற்ற நண்பர் யுகபாரதி, இதனுடைய தொகுப்பில் பங்கேற்ற நடுவர்கள் மற்றும் அதற்கான பங்களிப்பில் ஈடுபட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிற வாய்ப்பை வழங்கி அதை பதிவு செய்து கொண்டிருக்கிற சுருதி டிவியினுடைய நண்பர் கபிலன் மற்றும் தோழர்களுக்கு இந்த நிகழ்ச்சி பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.